நம் நெஞ்சங்களில் மட்டுமல்ல, நம்முடைய கவிஞர் அவர்கள் சொன்னது போல எதிரிகளின் நெஞ்சங்களிலும் நீங்காத இடத்தை பெரியார் இன்றைக்கும் பெற்றிருக்கிறார். அதனாலே தான் அவர்களால் மறக்க முடியவில்லை. வேறு வேறு வடிவங்களிலெல்லாம் ஐயாவை வரைந்து பார்க்கிறார்கள். கவிச்சுடர் கவிதை பித்தன் தான் சொன்னார், ஐயா பெரியார் அவர்களை ஒரு பன்றியைப் போல் வரைந்தார்கள், பன்றிகள் அழகாயின என்று. அப்படி வரைந்ததற்கு பிறகு பன்றிகள் அழகாயின என்று எழுதினார். ஐயா அவர்கள் வாழ்கிற போதே ஒரு ஊரில், கவிஞரை கேட்டால் எந்த ஊர் எந்த ஆண்டு என்று சொல்லிவிடுவார், ஒரு ஊரில் ஈவே ராமசாமி கழுதை என்று எழுதியிருக்கிறார்கள். தூத்துக்குடி. அதை அழிக்கப் போகிற போது ஐயா சொல்லியிருக்கிறார், அது ஏன்பா வேலை இல்லை, நம்ம வேலையை பாரு, வேலை இல்லாதவன் எதையோ செஞ்சிருக்கிறான், அதையே நம்ம பார்த்துக்கிட்டு. அடுத்த வரி சொல்லுகிறார், என்னை மகான் என்று சொல்லுகிற போது நான் மகிழ்ச்சி அடைந்திருந்தால் தானே கழுதை என்று சொல்லுகிற போது கவலைப்படுகிறேன். இரண்டை பற்றியும் கவலைப்படாத துறவியை பற்றியெல்லாம் அருள்மொழி பேசினார். உண்மையான புரட்சி துறவி தலைவர் பெரியார் அவர்கள்தான். வாழ்க்கை முழுவதும் தன்னை பற்றிய சிந்தனை இல்லாமல் இந்த மக்களை பற்றியே சிந்தித்த மாமனிதர் அவர். அவருடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய எட்டாவது தொகுதி இப்போது வந்திருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் அந்த புத்தகம் எனக்கு கிடைத்தது, படித்து முடித்து விட்டேன். குறிப்பிட்ட காலத்திற்கான வரலாறு முழுவதுமாக பதிவாகி இருக்கிறது. இந்த எட்டாவது தொகுதியை கையில் எடுக்கிறவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து அறுபத்தி நான்கு வரையில் பெரியார் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் தேதியோடு எந்த ஊரில் இருந்தார், என்ன பேசினார், என்னென்ன நிகழ்வுகள் நடந்தன என்கிற பதிவுகள் இருக்கின்றன. எனக்கு தெரிந்து வேறு எந்த கட்சியும் இவ்வளவு பதிவுகளை நாம் தாமாகவே வெளியிடுவார்களா என்று தெரியவில்லை. ஏன் தாமாகவே என்று சொல்கிறேன் தெரியுமா? இந்த புத்தகமே எதிரிகளுக்கு ஒரு விதத்தில் பயன்படும். பாருங்கள், திமுகவை ஐயா எவ்வளவு கடுமையாக பேசியிருக்கிறார், காமராஜரையும் பேசியிருக்கிறார், அதுவும் அந்த புத்தகத்திலே இருக்கிறது. ஒன்றை தெளிவாக சொல்ல வேண்டும், அப்துல்லா சொன்னது போல எங்கள் அரசியல் அறம் சார்ந்தது, நேர்மையானது என்பதால் எதையும் மறைக்காமல் வரலாற்றை நாங்களே எடுத்து தருகிறோம், பெற்றுக் கொள்ளுங்கள். எந்த வரலாற்றையும் மறைப்பதில்லை. இப்படித்தான் நடந்தது, இருக்கட்டும், அதனால் என்ன, இப்படி நடந்தது, இப்படி மாற்றங்கள் வந்தன. எனவே அறுபது அறுபத்தி நான்கு ஐயா அவர்கள் மிக கடுமையாக திமுக கழகத்தை எதிர்த்து கொண்டிருந்த காலகட்டம் அதுதான் எட்டாவது தொகுதியிலே வந்திருக்கிறது. எட்டாவது தொகுதியிலே இடம்பெற்றிருக்கிற மூன்று செய்திகளை தொட்டு காட்ட வேண்டும் என்று கருதுகிறேன்.
தம்பி தம்பி நவருப்பா.
ஒன்று, நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிற இந்த நடிகவேள் எம் ஆர் ராதா மன்றம் தொடங்கப்பட்டது அந்த காலகட்டத்தில் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. அறுபத்தி இரண்டு மே மாதத்திலே அடிக்கல் நாட்டப்பட்டு அறுபத்தி மூன்று ஐயா அவர்களின் பிறந்த நாளில் செப்டம்பர் பதினேழில் இந்த அரங்கம் திறக்கப்படுகிறது.
ஐயா தான் முடிவெடுக்கிறார். நடிகவேள் எம் ஆர் ராதா பெயரில் இந்த மன்றம். ஒரு கேள்வி வரும் இல்லையா? காலமெல்லாம் திரைப்படத்தை கடுமையாக பெரியாரை போல எதிர்த்தவர்கள் யாரும் இல்லை. இந்த திறப்பு விழாவிலும் மேடையில் பேசுகிறார். முதலில் நடிகவேள் அவர்கள் தன் பெயரிலேயே மன்றம் திறக்கப்படுகிற போது தான் எப்படி வருவது என்று கூச்சப்பட்டு கொண்டு வரவில்லை. ஆசிரியர் என்ன செய்கிறார் என்றால் ஒருவரை அனுப்பி ஐயா அழைத்து வர சொன்னார் என்று சொல்லி அவரை அழைத்து வர சொல்கிறார். மேடையிலே நடிகவேள் அவர்களும் இருக்கிறார்கள். அந்த படம் இந்த புத்தகத்தில் இருக்கிறது, அரிய படம். அவரையும் வைத்துக் கொண்டுதான் ஐயா பேசுகிறார். நடிகவேள் சொல்கிறார், ஒரு சினிமாக்காரன் பெயரை ஐயா எதுக்கு வச்சிருக்கிறாரு? திரைப்படம் பற்றி, கலைகள் பற்றி ஐயாவுக்கு மிக கசப்பான ஒரு கொள்கை இருக்கிறது. அத்தனை கசப்பையும் தாங்கிக் கொண்டு அவர் பின்னாலேயே இருக்கிறவன் என்பதால் இந்த பெயரை வைத்திருக்கிறாரே தவிர நான் ஒரு சிறந்த நடிகன் என்பதற்காகவெல்லாம் இல்லை என்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த மேடையில் ஐயாவிடத்திலே, அது ஐயா பெரியார் அவர்களினுடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் இந்த அரங்கம் திறக்கப்படுகிறது. நடிகவேள் அவர்கள் இந்த எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் நான் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாயை கழகத்துக்கு கொடுக்கிறேன் என்று கொடுக்கிறார். இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஐயா நடராஜன் அவர்கள் வந்து அங்கே இருக்கிற போது நான் அருள்மொழி இடத்துல கேட்டுக்கொண்டிருந்தேன், வட்டி தொகை எண்பதாயிரம் என்றால் எவ்வளவு பணம் கொடுக்கிறார் என்று. பத்து லட்சம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் ராதா ஒரு லட்சம் கொடுத்தார். இன்றைக்கு அது பத்து லட்சமாக வளர்ந்திருக்கிறதே தவிர குறையவே இல்லை. பாருங்கள், தமிழ்நாட்டிலிருந்து திராவிடர் கழகம் பகுத்தறிவு இயக்கம் சுருங்கி கொண்டிருக்கிறது என்கிறார்கள். அங்கே உறுதிய மொழி எடுக்கிற போது என் காதில் விழுந்த அந்த குரல் லேது லேது தேவுடு லேது என்று தெலுங்கானா ஆசிரியர் தான் அடி எடுத்து கொடுத்தார். லேது லேது தேவுடு லேது என்டிஆர் என்று அந்த தோழர்கள் முழக்கமிட்டார்கள். அடுத்த ஆண்டு ஒருவேளை நகி நகி பகவான் நகி என்றும் ஒரு குரல் பெரியார் திடலிலே கேட்க கூடும். அதை ஐயா அவர்கள் அங்கே உறுதிமொழி எடுக்கிற போது, நாங்கள் பொதுவாக திராவிட தமிழர்கள் என்று சொல்லுவதை சிலர் கேலி செய்து கொண்டிருப்பார்கள். ஐயா இன்றைக்கு சொன்னால் திராவிட இந்தியர்கள். திராவிடம் என்பது கருத்தியல், திராவிடம் என்பது ஒரு கொள்கை. அது நிலத்தின், இனத்தின், மொழியின் பெயரை ஒரு காலத்தில் குறித்திருக்கலாம். கால ஓட்டத்தில் திராவிடம் என்பது சமத்துவத்தின் இன்னொரு பெயராக, கொள்கையாக மலர்ந்திருக்கிறது. என்னை கேட்டார்கள், திராவிட தமிழர்கள் என்கிறீர்களே, அப்படியானால் திராவிட தெலுங்கர்கள் இருக்கலாமா? திராவிட அமெரிக்கர்களே இருக்கலாம். யாரெல்லாம் சமத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவனெல்லாம் திராவிடன். நான் மொழியால் இனத்தால் தமிழன், கொள்கையால் கருத்தால் திராவிடன். எனவே நான் திராவிட தமிழன் என்பதுதான் இனி ஓங்கி ஒலிக்கப் போகிற குரல். திராவிடம் என்பது கருத்தியலின் கொள்கை. பல கூட்டங்களில் நான் திமுக கழக பொதுக்கூட்டங்களில் பேசுகிற போது நீங்கள் எடப்பாடியை பற்றி ஒன்றுமே பேசவில்லை என்பார்.
அவர் என்ன கொள்கை வைத்திருக்கிறார் நான் எதிர்த்து பேசுவதற்கு? அவர் பாட்டுக்கு பேசாம இருக்கிறாரே. பாருங்கள் நண்பர்களே, காலம் எப்படி மாறுகிறது என்பதற்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இங்கே தோழர் அருள்மொழி பேசுகிற போது நாற்பத்தி ஐந்திலே ஐயா சொன்னது எப்படி திரித்து சொல்லப்பட்டு ஆசிரியர் தான் பார்ட்டி இன் பர்சன் என்று நேரடியாக போய் அதை வழக்காடினார். இந்த புத்தகத்திலே இன்னொரு செய்தியும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஜூன் பதிமூன்றாம் தேதி ஒரு தலையங்கத்தை ஐயா பெரியார் எழுதியிருக்கிறார். என்ன என்றால், இந்துவுக்கு மறுப்பாக எழுதியிருக்கிறார். இந்து என்ன எழுதியிருக்கிறது? பள்ளிக்கூடங்களில் ஜாதி கேட்பது வகுப்புவாதம். நீங்கள் ஜாதி, இன்றைக்கும் பல பேர் அதை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். எது வகுப்புவாதம் என்று ஐயா கேட்டிருக்கிறார். பிறகு அடுத்த நாள் ஜூன் பதினான்காம் தேதி மன்னார்குடிக்கு பக்கத்திலே ஒரு கிராமத்திலே பேசுகிற போது இந்து பத்திரிகையை கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும். ஐயா சொல்லுவார், எப்படி முடிவெடுப்பது என்று எப்போதாவது உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்தால் மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு என்ன சொல்றானோ அதுக்கு எதிராக முடிவெடும்பார். நண்பர்களே, காலம் எப்படி மாறி இருக்கிறது? மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு என்றும் தமிழர் தலைவர் என்று பெரியாரை பற்றிய ஒரு புத்தகத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். அது நமக்கு மட்டும் பெருமை இல்லை, அவர்களுக்கும் பெருமை, அவர்களுக்கும் பெருமை. பெரியாரை புரிந்து கொண்டு இன்றைக்கு இந்து நம் பக்கத்திலே வந்திருக்கிறது என்றால், அருளிடத்துல கேட்டேன், உங்க கட்டுரை இருக்காமான்னு கேட்டேன். என்னை கேட்டாங்க, கொடுக்கல. என்ன கேட்டாங்க, கொடுத்துட்டேன். ஏனென்றால் அது போய் சேர வேண்டிய இடம் அங்குதான். நான் திடலில் பேசுகிற கருப்பு சட்டைகளுக்கு பெரியாரை தெரியும், மற்ற காவி சட்டைகளும் பெரியாரை தெரிந்து கொள்ள வேண்டிய காலத்தில் நாம் இருக்கிறோம். மாற்றங்கள் எவ்வளவு விரைவாக வருகின்றன என்பதற்காக நான் சொல்லுகிறேன். எனவே இந்த புத்தகத்தில் இந்த பெரியார் மன்றம் திறக்கப்பட்ட அந்த நாள், ஐயாவிடத்தில் இந்த முரண்கள் உண்டு. மிக கடுமையாக ஐயா திரைக்கலையை நடிகர்களை விமர்சனம் செய்தவர். அந்த புத்தகத்திலேயே குறிப்பு இருக்கிறது. இந்த ராதா மன்றம் திறக்கப்படும் நாளில் நம்மோடு இருந்த முன்னாள் தலைவர்கள் ஒரு கூத்தாடியின் பேரில் அரங்கம் திறப்பதா என்கிற அட்டைகளோடு வாசலில் நிற்கிறார். ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அதை மீறித்தான் வந்து இந்த அரங்கம் திறக்கப்படுகிறது. அப்போதும் ஐயா சொல்லுகிறார், அதை பற்றிய கருத்துகளில் எனக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை. கலைவாணரும் நடிகவேலும் நம் கருத்துக்களை சொல்கிறார்கள் என்பதற்காக எந்த கூத்தாடியை கலையை எதிர்த்தாரோ அப்படி கூத்தாடி என்று சொல்லப்பட்ட ஒரு மாபெரும் கலைஞனின் பெயரால் இந்த அரங்கம் திறக்கப்படுகிறது. இந்த அரங்கத்தில் என்னென்ன விழாக்கள் நடக்கும், எதற்காக இந்த அரங்கம்? இந்த புத்தகம் படித்ததற்கு பிறகு நானே ஒரு தெளிவு பெற்றேன். ஆசிரியர் இடத்துல ஒப்புதல் வாக்கு மூலமாக அதை சொல்ல வேண்டும். ஆசிரியர் மறந்திருக்க கூடும். தாம்பரம் பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய செயலாளராக நான் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு ஆண்டுகளிலே இருந்தேன். ஆசிரியருக்கு நினைவிருக்க வாய்ப்பு இல்லை, அப்போது என்னை யாருக்கும் தெரியாது. அப்போது நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பெரியார் திடலில் எதற்காக கிறிஸ்தவ ஐயா சொல்லிட்டாங்க, கிறிஸ்தவர்களுக்கு எதற்காக இங்கே மண்டபத்தில் இடம் கொடுக்கிறோம்? ஐயா கிட்ட நான் சண்டை போட்டிருக்கேன். இந்த புத்தகம் படித்த பிறகுதான் எனக்கு புத்தி வருகிறது. ஐயா சொல்றார், சென்னையில ராஜாஜி ஹால் இருக்கு, அது அரசாங்கத்தோடது, சர்க்காரோடது. யார் பேசுறீங்கன்னு கேட்பாங்க, கேட்ட உடனே இல்லைன்றுவான். ஏன்னா இந்த பெயர் அவனுக்கு பிடிக்காது. கோகலே ஹால் இருக்கு, அது பெரிய ஆளுகளுக்கு தான் கொடுக்குறான். சென்ட் மேரிஸ் ஹால் இருக்கு, அவங்க நமக்கு பகுத்தறிவு கருத்து கொடுக்க மாட்டேங்கிறான். எந்த இடமும் இல்லை. ஒரு இடத்தை ஒருவன் வாடகைக்கு எடுத்தால் அதற்கு பிறகு அந்த இடத்தில் என்ன பேசுவது என்று அவன் முடிவு செய்ய வேண்டும். நீ யார் முடிவு செய்வது? பெரியார் திடலை வாடகைக்கு எடுத்தால் நீங்கள் விரும்புவதை பேசலாம், எங்கள் கருத்தை பேசுவதற்கு இந்த இடம் அல்ல. வாடகைக்கு எடுத்தவர்களுக்கு அந்த உரிமை உண்டு என்று பெரியார் அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு மூப்பனார் அவர்கள் ஆசிரியரை ஒரு கேள்வி கேட்கிறார். அப்படின்னா புரோகித, அதாவது கிறிஸ்தவர்கள் மட்டுமில்லை, சோவின் நாட சோவை விட நமக்கு ஒரு அதுவும் சம்பவாமி யூகே யூகே பாருங்க, சம்பவாமி கடவுள் எங்க வர்றாருன்னா திடலுக்கு தான் வர்றாரு. அவர் சோ நாடகம் நடத்துகிறார். மூப்பனார் ஆசிரியர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், அப்படியானால் நாங்கள் ஒரு புரோகித திருமணம் நடத்துவதற்கு இந்த மண்டபத்தை கொடுப்பீர்களா என்று. சீக்கிரம் நடத்துங்க, நாங்கள் தர்றோம்னு ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். வேறொன்றும் இல்லை, உங்களை பார்த்து நாங்கள் ஒரு நாளும் அச்சிக்கவில்லை, ஒரு நாளும் அஞ்சவில்லை. எங்கள் கருத்துகள் வலிமையானவை, உண்மையானவை. இன்றைக்கு கூட கவிச்சுடர் கவிதை பித்தன் முரசொலியிலே ஒரு கவிதை எழுதியிருக்கிறார் ஐயாவை பற்றி. வியாபார குடும்பத்தில் பிறந்தாய், உன்னை விலை பேச எவராலும் முடியும். இன்றைக்கு முரசொலியில வியாபார குடும்பத்தில் பிறந்தாய், உன்னை விலை பேச எவராலும் முடியவில்லை. எந்த கட்சி கூட்டணியாக இருந்தாலும், திமுக மட்டும்தான் ஐயா பேசியிருக்காரு. காமராஜரை ஐயாவை ஆதரித்ததை போல காங்கிரஸ்காரன் கூட ஆதரிச்சது இல்லையே. அதானே உண்மையே. அதானே காமராஜர் ஒரு உரை சொல்லுகிறார், இந்த எட்டாவது தொகுதியில் இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் கிருபானந்த வாரியாரின் நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும்னு ஒரு இடத்துல ஏதாவது அவர் தமிழ் கேட்டு ஒரு மயங்கி இருப்பார் காமராஜர். அடுத்த நாள் ஐயா எழுதுகிறார், காமராஜருக்கு புத்தி கெட்டு போய்விட்டதான்னு எழுதுகிறார். எந்த காமராஜரை காலமெல்லாம் போற்றினாரோ காமராஜருக்கு புத்தி கெட்டு போய்விட்டதா என்று தலையங்கத்தில் எழுதுகிறார். தலைவர் கலைஞர் இடத்துல ஒரு நாள் நான் கேட்டேன், ஐயா நான் திடல்ல பழைய விடுதலை ஏடுகளை படிச்சிட்டு இருந்தேன், தமிழ்தாய் வாழ்த்தை அறிமுகப்படுத்திய போது ஐயா கடுமையா சொல்றாரு, கடவுள் வாழ்த்தை எடுத்துருங்கன்னு நான் சொன்னேன். ஒரு முட்டாள்தனத்தை எடுன்னா அப்புறம் இன்னொரு முட்டாள்தனத்தை கொண்டு வந்து வைக்கிறீங்க எழுதுறாரு.
ஐயா இப்படி எழுதியிருக்காருன்னு தலைவர்கிட்ட கேட்டேன். அதுதான் பெரியார், வச்சாதான் நாம அதான்ப்பா பெரியார். எல்லாவற்றையும் அறிவுபூர்வமாக மட்டுமே பார்க்கிறவர் பெரியார். நாம் தேர்தலில் இருக்கிறோம், உணர்ச்சி பூர்வமாக மொழி சார்ந்தும் நாம் நிற்கணும். நாம் செய்தது நமக்கு சரி. ஆனால் அதே ஐயா பெரியார் அவர்கள் திருச்சி சீதாலட்சுமி கல்லூரிக்கு போகிற போது, அது சீதாலட்சுமி ஐயர் கல்லூரி, அது கடவுள் வாழ்த்து பாடுகிற போது ஐயா எழுந்து நிற்கிறாருங்க. நீங்க வேண்டாம் உட்காருங்கன்னா நிற்கிறார். இல்லை இல்லை, அது ஒரு மேடை நாகரிகம். தமிழ் வாழ்த்து பாடும்போது சில பேர் உட்கார்ந்துருந்தாங்களே, அப்படி இல்லை. ஐயாவுக்கு மேடை நாகரிகம் தெரியும், யாருக்கு தெரியாதுன்னு இதுலயே விடை இருக்கு. ஐயா எழுந்து நின்றதை பார்த்து மகிழ்ந்தார்கள். பேசும்போது சொன்னார், இதெல்லாம் என்ன மூடத்தனம். நிற்கும் போது நின்றாரு, அதுக்கப்புறம் பேசும்போது இது என்னடா முட்டாள்தனம்னு கேட்டார். எனக்கு உண்மையாகவே இந்த கவிதை நீண்ட கவிதையில ரெண்டு வரி அது. வியாபார குடும்பத்தில் பிறந்தாய் உன்னை விலை பேச எவராலும் முடியவில்லை. காமராஜர், அண்ணா, கலைஞர் யாராக இருந்தாலும் யாருக்காகவும் கொள்கையை விட்டு கொடுக்காதவராக பெரியார் இருந்திருக்கிறார் என்பதற்கு எத்தனையோ சான்றுகள் நாம் அறிவோம். இந்த புத்தகம் பல சான்றுகளை தருகிறது. ஆசிரியர் பேச வேண்டும். எனக்கு தொடர்.